உங்கள் கருவிழிகளை மெல்ல மூடுங்கள். சலனமற்ற பேரமைதி உங்களைச் சூழட்டும். இப்போது காரிருள் சூழ்ந்த மனித வாசனையற்ற அடர்ந்த பெருங்காட்டிற்குள் நீங்கள் அடியெடுத்து வைப்பதாக கற்பனை செய்யுங்கள். வானை முட்டும் அளவுக்கு ஓங்கி உயர்ந்த ஒவ்வொரு விருட்சமும் தன் நீண்ட வேர்களுக்குள் ஆயிரம் ஆயிரம் ரகசியங்களை புதைத்து வைத்து அமைதியாக உங்களை கவனிக்கிறது. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு தடம் பதியும் போதும் சருகுகளின் ஓசை உங்கள் இதயத் துடிப்பை எதிரொலிக்கிறது. மரணம் தன் கரங்களால் ஓசைப்படாமல் உங்களை நெருங்குவதை உங்கள் உள்ளுணர்வு எச்சரிக்கிறது. ஆனால் அந்த அச்சுறுத்தும் இருளுக்கும் திகிலூட்டும் அமைதிக்கும் மத்தியிலே தூரத்தில், வெகு தூரத்தில் ஒரு மெல்லிய நம்பிக்கை கீற்றாக மின்னும் ஒளிக்கீற்று ஒன்று உங்கள் கருவிழிகளைத் தழுவுகிறது. அது வெறும் ஒளியல்ல, அது தங்கம். ஆம், கோடிக்கணக்கான கற்பனைக்கு எட்டாத பொற்காசுகளின் பேரொளி. தலைமுறைகள் கண்டிராத மன்னர்களின் கனவுகளைக் கூட மிஞ்சும் மாபெரும் தங்கப் புதையல். பல நூறு ஆண்டுகளாக இது சிலருக்கு வெறும் கனவாக இருந்தது. இன்னும் பலருக்கு இதுவே வாழ்க்கையாக, வெறியாக மாறிப்போனது. மனிதகுல வரலாற்றின் பக்கங்களில் இதுவரை பார்த்திராத மிக ஆபத்தான, பேராசை நிறைந்ததுமான ஒரு தேடலின் கதை இது. எல்டோரடோ, இது வெறும் வார்த்தைகளால் ஆன ஒரு பெயர் மட்டுமல்ல. அது காலத்தால் மறைக்கப்பட்ட ஒரு மாபெரும் புதிரின் துடிக்கும் இதயம். தலைமுறைகள் தாண்டி சொல்லப்பட்ட ஒரு மகத்தான புராணத்தின் ஆத்மா. அதன் ஒவ்வொரு அணுவிலும் தங்கம் கரைந்தோடுகிறது. அதன் தெருக்களில் மரகதக் கற்கள் ஜொலிக்கின்றன. அதன் சுவர்களுக்குப் பின்னால் கற்பனைக்கு எட்டாத, கண்டுபிடிக்கப்படாத செல்வக் களஞ்சியங்கள் உறங்கிக் கிடக்கின்றன. ஆம், இது தங்கம், மரகதம் மற்றும் அளவற்ற செல்வத்தால் உருவானதாகச் சொல்லப்படும் ஒரு தொலைந்து போன நகரத்தைப் பற்றிய கதை. ஆனால் ஆயிரக்கணக்கான வீரர்களின் உயிரைக் குடித்த இந்த பொன்னகரம் என்பது உண்மையா? அடர்ந்த வனங்களுக்குள் மறைந்திருக்கும் ஒரு நிஜமான அதிசயமா? அல்லது அது மனிதனின் தீராத பேராசையின் ஆழத்தில் இருந்து முளைத்தெழுந்த கண்களை மறைக்கும் ஒரு மிரட்சி மட்டும்தானா? இன்றிரவு நாம் காலத்தின் திரைக்குப் பின்னால் மறைந்திருக்கும் அந்த மர்மமான பயணத்திற்குள் நுழையப் போகிறோம். மனிதகுலத்தின் பேராசையும் துணிச்சலும் ஒரு சேர கலந்த அந்த உன்னதமான, அதே சமயம் உக்கிரமான தேடலுக்குள் அடியெடுத்து வைக்கப் போகிறோம். எல்டோரடோவின் கதை எப்படித் தொடங்கியது? ஒரு சில வார்த்தைகளில், ஒரு சில செவிவழிக் கதைகளில் இந்த மாய நகரம் எப்படி உருவானது?
யார் இந்த அதீத கற்பனையால் உந்தப்பட்டு பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கும் ஆபத்தான நிலங்களுக்குள் துணிச்சலுடன் நுழைந்தார்கள்? எண்ணற்ற இரவுகளில் தங்கள் கனவுகளில் இந்த தங்க நகரத்தைக் கண்டவர்கள் யார்? அதைத் தேடி அடர்ந்த காடுகளுக்குள், உயரமான மலைகளுக்குள், வறண்ட பாலைவனங்களுக்குள் பயணம் செய்தவர்கள் யார்? மற்றும் மிக முக்கியமாக, இந்த வெறித்தனமான தேடலில் எத்தனை உயிர்கள் பலியாயின? எத்தனை மனிதர்களின் இரத்தம் மண்ணில் சிந்தப்பட்டது? எத்தனை பேரின் எலும்புகள் எல்டோரடோவின் பாதை முழுவதும் சிதறிக் கிடக்கின்றன? இந்த கேள்விகளுக்கான விடைகளைத் தேடி நாம் பயணிக்கவிருக்கிறோம். தயாராக இருங்கள், நீங்கள் ஒருபோதும் கேட்டிராத ஒரு கதை இன்று நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன். எல்டோரடோவின் நிஜமான இரத்தம் தோய்ந்த வரலாற்றிற்குள் செல்வோம். நீங்கள் தயாரா? நான் லிசா. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. பலரும் தேடும் அந்த புகழ்பெற்ற புராணத்தின் ஆரம்பப் புள்ளி நீங்கள் நினைப்பது போல ஒரு நகரமோ அல்லது ஒரு தேசமோ அல்ல. அதன் வேர்கள் செங்கற்களாலும் மண்ணாலும் கட்டப்பட்ட ஒரு மாபெரும் நகரத்தில் புதைக்கப்படவில்லை. மாறாக அதன் விதை இரத்தமும் சதையும் கொண்ட ஒரு மனிதனின் உடலில் விதைக்கப்பட்டது. ஆம், நீங்கள் கேட்டதில் எந்தத் தவறும் இல்லை, அது முற்றிலும் உண்மைதான். அந்த மனிதனுக்குச் சூட்டப்பட்ட பெயர்தான் காலப்போக்கில் ஒரு சாம்ராஜ்யத்தின் பெயராகியது. அந்த பெயர் எல்டோராடோ. அதன் பொருள் பொன்னிறமானவன். காலத்தால் மறைக்கப்பட்ட தென் அமெரிக்காவின் அடர்ந்த வனப்பகுதிகளில் முயிஸ்கா எனும் பழங்குடியினரின் மத்தியில் ஒரு புராதனமான மரபு இருந்து வந்தது. அதன்படி அவர்களின் ராஜ்யத்திற்கு ஒரு புதிய மன்னர் முடிசூடும் அந்த மங்களகரமான நாளில் அவர் தன்னை ஒரு சாதாரண மனிதனாகக் கருதாமல் அந்த மண்ணைக் காக்கும் மாபெரும் தெய்வங்களுக்கே முழுவதுமாக அர்ப்பணிக்கும் ஒரு புனிதமான சடங்கை மேற்கொள்வார். சூரியனின் ஒளியை பிரதிபலிக்கும் பளபளப்பான விலைமதிப்பில்லா தங்கத் துகள்களால் தன் உடல் முழுவதையும் அவர் மூடிக்கொள்வார். பின்னர் தெய்வங்களுக்காகவே அலங்கரிக்கப்பட்ட ஒரு புனிதமான படகில் ஏறி மலைகளுக்கு நடுவே அமைந்திருக்கும் அந்த பேரமைதி வாய்ந்த குவாடாவிடா ஏரியின் அச்சு அசலான மையப்பகுதிக்கு மெல்ல மெல்ல பயணிப்பார். ஏரியின் மையத்தை அடைந்ததும் அந்த புதிய மன்னன் தன் கைகளில் ஏந்தியிருக்கும் விலைமதிப்பில்லாத தங்க ஆபரணங்களையும் பச்சை நிறத்தில் ஜொலிக்கும் தூய்மையான மரகதக் கற்களையும் அந்த நீரின் ஆழத்தில் உறங்கும் தெய்வங்களுக்கு பெரும் மரியாதையுடன் காணிக்கையாகச் செலுத்துவார்.
அதன் பிறகு அவரும் அந்த புனிதமான ஏரியின் குளிர்ந்த நீரில் மூழ்கி தன் உடல் முழுவதும் பூசப்பட்டிருந்த தங்கத் துகள்களைக் கரைத்துக் கழுவி தன்னை உடல் அளவிலும் ஆன்ம அளவிலும் முழுமையாக தூய்மைப்படுத்திக் கொள்வார். இது அந்த முயிஸ்கா மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்டு வந்த அவர்களின் பெருமைமிகு கலாச்சாரத்தின் ஓர் அங்கம். ஆனால் கடல் கடந்து பேராசையின் பாய்மரக் கப்பல்களில் பயணித்து 16ஆம் நூற்றாண்டில் அந்த மண்ணில் கால் பதித்த ஸ்பானிய வெற்றி வீரர்களின் செவிகளுக்கு இந்த கதை முற்றிலும் வேறுபட்ட ஒரு கோணத்தில் கேட்டது. மன்னனின் தியாகமும் மக்களின் நம்பிக்கையும் அவர்களின் கண்களுக்குத் தெரியவில்லை. மாறாக ஏரில் கொட்டப்படும் தங்கம் என்ற வார்த்தைகள் மட்டும் அவர்களின் பேராசை மிகுந்த காதுகளில் இனிய தேனாகப் பாய்ந்து கற்பனையைத் தூண்டியது. ஸ்பானியர்களின் கண்களுக்கு அந்த மன்னனின் தங்க உடல் ஒரு மாபெரும் ரகசியத்தின் திறவுகோலாகத் தெரிந்தது. அவனுடைய சாம்ராஜ்யம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? நிச்சயமாக இந்த அடர்ந்த காடுகளுக்குள் தெருக்களும் வீட்டுச் சுவர்களும் கூட தங்கத்தால் இழைக்கப்பட்ட ஒரு மாபெரும் நகரம் மறைந்திருக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக நம்பத் தொடங்கினார்கள். இப்படியாக ஒரு பழங்குடியினரின் புனிதமான சடங்கு என்கிற ஒரு சிறிய தூய்மையான உண்மை அந்த கடல் கடந்த வீரர்களின் கட்டுக்கடங்காத பேராசை எனும் பெருநெருப்பில் சிக்கி புகையும் கற்பனையும் கலந்து எல்டோரடோ என்ற ஒரு மாபெரும் தங்க நகரப் பொய்யாக உருமாற்றம் கண்டது. அது ஒரு சிறிய தீப்பொறி போலத்தான் தொடங்கியது. ஆனால் பேரழிவு நெருப்பாக எப்படி உருமாறியது? ஸ்பானிய வீரர்களின் முகாம்களில் இருந்து துறைமுகங்களுக்கும் அங்கிருந்து ஐரோப்பாவின் அரச சபைகளுக்கும் வாய்மொழி வழியாகவே இந்த புராணம் பயணித்தது. ஆனால் ஒவ்வொரு நாவில் இருந்து அடுத்த நாவிற்குத் தாவும் போதும் அதன் உண்மை சுருங்கி கற்பனை விரிவடைந்து கதை மலையளவு பெரிதாகிக் கொண்டே போனது. இறுதியில் முயிஸ்கா பழங்குடியினரின் எல்டோரடோ எனும் பொன்னிற மனிதன் பற்றிய சடங்கு ஐரோப்பியர்களின் பேராசை மிகுந்த காதுகளில் தெருக்களெல்லாம் தங்கத்தாலும் வீடுகளெல்லாம் மரகதத்தாலும் ஆன எல்டோரடோ எனும் பொன்னிற நகரம் பற்றிய ஒரு மாபெரும் காவியமாக முழுவதுமாக உருமாற்றமடைந்தது. அந்த புதிய கதைகளின்படி அந்த நகரத்தின் தெருக்கள் வெறும் மண்ணால் ஆனவை அல்ல, அவை உருகி ஓடும் சுத்தத் தங்கத்தால் ஆனவை என்று வர்ணிக்கப்பட்டன. அரண்மனைகளின் சுவர்கள் செங்கற்களால் அல்ல, பச்சை மரகதம், சிவப்பு மாணிக்கம், நீல வைடூரியம் என விலைமதிப்பில்லாத ராட்சதக் கற்களால் அலங்கரிக்கப்பட்டிருப்பதாக பேசிக்கொண்டார்கள். அந்த அதிசய நகரத்தில் தங்கம் என்பது ஓர் அரிய உலோகம் அல்லவே அல்ல.
மாறாக அது நாம் காணும் சாதாரண கூழாங்கற்களைப் போல வீதிகளில் சிதறிக் கிடக்கும் என்றும் குழந்தைகள் அதை வைத்து விளையாடுவார்கள் என்றும் கட்டுக்கதைகள் சிறகடித்து பறந்தன. இப்படியாக மனிதனின் பேராசையின் உச்சகட்ட கற்பனையில் உதித்த அந்த மாயாஜால நகரத்திற்கு அவர்கள் அந்த பழங்குடி மன்னனின் பெயரையே சூட்டினார்கள். அதுதான் எல்டோரடோ. எல்டோரடோ என்ற அந்த ஒற்றைச் சொல் ஐரோப்பாவின் தேசங்களில் ஒரு மாயாஜால மந்திரத்தைப் போல பரவியது. அந்த பொன்னகரத்தை கண்டுபிடித்து அதன் கற்பனைக்கு எட்டாத அளவற்ற செல்வத்தை கொள்ளையடித்து ஒரே இரவில் தங்கள் தலைவிதியையே மாற்றியமைக்க வேண்டும் என்ற அடங்காத வெறியில் ஏழைகள், வீரர்கள், பிரபுக்கள் என ஆயிரக்கணக்கானோர் தங்கள் உடைமைகளை விற்று குடும்பங்களைத் துறந்து ஆபத்து நிறைந்த பயணத்திற்கு தயாரானார்கள். ஆனால் கப்பல்களில் நம்பிக்கையின் பாய்மரங்களை விரித்துப் புறப்பட்ட அவர்களுக்கு அந்த புதிய கண்டத்தின் அடர்ந்த காடுகள் வேறு ஒன்றையே மறைத்து வைத்திருந்தன. அவர்கள் கனவு கண்ட தங்கக் குவியல்களை அல்ல, மாறாக விஷ அம்புகள், கொடிய நோய்கள், தீராத பசி மற்றும் அந்த அறியாத வனத்தின் குரூரம் என பல வடிவங்களில் வந்த மரணத்தையே அவர்கள் நேருக்கு நேர் எதிர்கொண்டார்கள். அந்த தங்க வேட்டையின் வரலாற்றில் பல பெயர்கள் அழிந்து போயின. ஆனால் ஒரு பெயர் மட்டும் பேராசையின் வடுவாக இன்றும் நிலைத்திருக்கிறது. அவனது பெயர் Gonzalo Pizarro. 1541ஆம் ஆண்டு தங்கம் ததும்பும் அந்த நகரத்தை கண்டுபிடித்தே தீருவேன் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் கனவுகளால் கண்கள் பளபளக்க வாளேந்திய ஆயிரக்கணக்கான வீரர்களையும் நூற்றுக்கணக்கான சுமை தூக்கும் விலங்குகளையும் கொண்ட ஒரு மாபெரும் படையுடன் உலகின் நுரையீரல் என்று அழைக்கப்படும் பிரம்மாண்டமான அமேசான் காடுகளின் விளிம்பில் வந்து நின்றார். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தது தங்கத்தால் ஜொலிக்கும் ஒரு சொர்க்கத்தை. நிஜத்தில் அவர்கள் காலடி எடுத்து வைத்தது முடிவே இல்லாத மரங்களின் அடர்த்தியால் சூரிய ஒளியே நுழைய முடியாத, ஈரப்பதமும் விஷப்பூச்சிகளும் நிறைந்த, ஒவ்வொரு காலடியிலும் மரணம் பதுங்கியிருக்கும் ஒரு பச்சை நரகத்தை. மாதங்கள் வருடங்களாக அந்த பச்சை நரகம் பிசாரோவின் படையை மெல்ல மெல்லச் சிதைத்தது. பசியும் நோயும் அவர்களை மிருகங்களாக்கியது. தங்கக் கனவு மறைந்து உயிர் பிழைத்தால் போதும் என்ற எண்ணம் மட்டுமே மிஞ்சியது. இறுதியில் பிசாரோவின் அந்த மாபெரும் பயணம் ஒரு அவமானகரமான பேரழிவில் முடிந்தது. உடன் வந்த ஆயிரக்கணக்கானோரில் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலரைத் தவிர பெரும்பாலானோர் அந்த காட்டுக்கே இரையாகினர். ஆனால் அந்த பேரழிவின் உச்சக்கட்டத்தில் உணவு தேடுவதற்காக படையிலிருந்து பிரிந்து சென்றார் பிசாரோவின் நம்பிக்கைக்குரிய தளபதி பிரான்சிஸ்கோ டி ஒரேலானா.
திசை தெரியாமல் காட்டாறுகளின் போக்கில் தன் படகைச் செலுத்திய அவர் தற்செயலாக ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கினார். அவர் தேடிச் சென்றது சில நாட்களுக்கான உணவை. ஆனால் அவர் கண்டதோ கடல் போல பரந்து விரிந்து கிடந்த, இதுவரை வெளி உலகம் கண்டிராத பிரம்மாண்டமான அமேசான் ஆற்றை. முடிவில் என்ன நடந்தது? பேராசையால் தேடப்பட்ட பொன்னாலான எல்டோரடோ கிடைக்கவேயில்லை. ஆனால் அந்த தேடலின் சாம்பலிலிருந்து ஒரு கண்டத்தின் புவியியலையே மாற்றியமைத்த உலகின் பிரம்மாண்டமான ஆறு கண்டுபிடிக்கப்பட்டது. தங்கம் தோற்றது, தண்ணீர் வென்றது. இது மனிதனின் திட்டங்களைப் பார்த்து விதி ஆடிய ஒரு விசித்திரமான விளையாட்டு என்பதில் சந்தேகமில்லை. ஸ்பானியர்களுக்குப் பிறகு இந்த தங்க வேட்டையில் களமிறங்கியவர் இங்கிலாந்து ராணியின் நம்பிக்கைக்குரிய வீரரும் புகழ்பெற்ற கடலோடியுமான Sir Walter Raleigh. அவருடைய கற்பனையில் எல்டோராடோவிற்கு மனோவா என்று புதிய பெயர் இருந்தது. கயானாவின் மலைகளுக்கு நடுவே ஒரு மாபெரும் ஏரியின் கரையில் அந்த பொன்னகரம் அமைந்திருப்பதாக அவர் உறுதியாக நம்பினார். இந்த நம்பிக்கையை மூலதனமாகக் கொண்டு அவர் 2 முறை தன் படைகளுடன் அந்த புதிய உலகிற்குப் பயணம் செய்தார். ஆனால் அடர்ந்த காடுகளும் விரோதமான பழங்குடியினரும் கொடிய நோய்களும் அவரை தடுத்து நிறுத்தின. தங்கம் கிடைக்கவில்லை. மாறாக பெரும் செல்வத்தையும் தன் மகனின் உயிரையும் கூட அந்த பயணங்களில் இழந்து பெரும் தோல்வியே அவருக்கு மிஞ்சியது. ஆனாலும் ராலே ஒரு திறமையான எழுத்தாளர். தன் படுதோல்வியை ஒரு வெற்றிக் கதையைப் போலச் சித்தரித்து, தான் கண்டதாகக் கூறப்படும் மலை போன்ற தங்கக் குவியல்களையும் எண்ணற்ற அதிசயங்களையும் பற்றி மிகைப்படுத்தி கயானாவின் கண்டுபிடிப்பு என்ற பெயரில் ஒரு புத்தகத்தை எழுதினார். இந்த புத்தகம் ஐரோப்பாவில் சக்கைப்போடு போட்டது. இது ஒரு பயணக் குறிப்பாக இல்லாமல் மனிதனின் அடங்காத பேராசைக்கு மேலும் தூபம் போடும் ஒரு மிகச்சிறந்த விளம்பரமாகவே அமைந்தது. தங்கமையில் எழுதப்பட்ட இந்த வீர தீர சாகசக் கதைகளுக்கு இரத்தத்தால் எழுதப்பட்ட ஒரு இருண்ட மறுபக்கமும் உண்டு. அது பெரும்பாலும் பேசப்படாத, மறைக்கப்பட்ட ஒரு வரலாறு. ஆம், பேராசையால் ஈர்க்கப்பட்டு வந்து மடிந்த ஆயிரக்கணக்கான ஐரோப்பியர்களின் உயிர்கள் ஒருபுறம் என்றால், மறுபுறம் இந்த தங்க வேட்டையால் மிகக் கொடூரமாக பாதிக்கப்பட்ட பூர்வகுடி மக்களின் கணக்கில்லாத உயிர்களும் இதில் அடங்கும். அவர்கள் இந்த விளையாட்டைத் தொடங்கவில்லை. ஆனால் அவர்களே அதன் மிகப்பெரிய விலையை கொடுத்தார்கள். பொன்னகரம் எங்கே இருக்கிறது என்று கேட்டு அவர்களுடைய கிராமங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. தலைமுறை தலைமுறையாக அவர்கள் வணங்கிய புனிதமான இடங்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. அவர்களுடைய நிலங்கள் வன்முறையால் ஆக்கிரமிக்கப்பட்டன. அமைதியான அவர்களின் வாழ்க்கை முறை சிதைக்கப்பட்டு அவர்களுடைய ஒட்டுமொத்த கலாச்சாரமும் வேரோடு பிடுங்கி எறியப்பட்டது. வாள்களாலும் வன்முறையாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு ரகசியத்தை பல நூற்றாண்டுகள் கடந்த பிறகு விஞ்ஞானமும் தொல்லியலும் தங்கள் கருவிகளாலும் அறிவாலும் மெல்ல மெல்ல அவிழ்க்கத் தொடங்கின. பேராசையின் கூச்சல் அடங்கி பொறுமையான ஆராய்ச்சியின் காலம் பிறந்தது.
அந்த புராணத்தின் பிறப்பிடமான குவாடாவிடா ஏரியின் நீரை வெளியேற்றி அதன் சேற்றுப் படுகைகளை நவீன உபகரணங்களைக் கொண்டு ஆய்வு செய்தபோது வரலாறு தன் புதையல்களை காட்டத் தொடங்கியது. ஏரியின் இருண்ட ஆழத்திலிருந்து நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக அங்கே அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்த முயிஸ்கா மக்களின் கைவினைத்திறன் மிக்க தங்க ஆபரணங்கள், கடவுள் சிலைகள் மற்றும் விலைமதிப்பில்லாத கலைப்பொருட்கள் ஒவ்வொன்றாக வெளிச்சத்திற்கு வந்தன. ஏரியின் அடியிலிருந்து கிடைத்த ஒவ்வொரு பொருளும் பல நூற்றாண்டுகளாக புதைந்து கிடந்த ஒரே ஒரு பேருண்மையை உரக்கச் சொல்லியது. ஆம், எல்டோராடோ, அதாவது பொன்னிற மனிதன், பதவியேற்புக்காக தன் உடல் முழுவதும் தங்கத் துகள்களை பூசிக்கொண்டு ஏரிக்குச் சென்ற அந்த புராதனமான சடங்கு கற்பனையல்ல, அது அப்பட்டமான உண்மை. அந்தச் சேற்றிலிருந்து மீட்கப்பட்ட கலைப்பொருட்கள் முயிஸ்கா மக்கள் தங்கள் தெய்வங்களுடனான பிணைப்பின் அடையாளமாக விலைமதிப்பில்லாத தங்கத்தை அந்த புனித ஏரியில் மனமுவந்து காணிக்கையாகச் செலுத்தியுள்ளனர் என்பதற்கு மறுக்க முடியாத சாட்சிகளாக நின்றன. ஆனால் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது இதுதான். தெருக்களும் சுவர்களும் தங்கத்தாலான ஒரு மாபெரும் நகரம் அங்கே இருந்ததற்கான ஒரு சிறு துரும்பு அளவிலான ஆதாரம் கூட அங்கும் கிடைக்கவில்லை, வேறு எங்கும் கிடைக்கவில்லை. அந்த பொன்னகரம் மனிதனின் பேராசை கண்ணாடியில் தெரிந்த ஒரு பிம்பம் மட்டுமே. இறுதியில் நாம் வந்து சேரும் முடிவு இதுதான். நூற்றாண்டுகளாக ஆயிரக்கணக்கான உயிர்களை பலிகொண்ட, எண்ணற்ற பயணங்களைத் தூண்டிய அந்த எல்டோராடோ என்பது வரைபடங்களில் தேடக்கூடிய ஒரு உண்மையான நகரம் அல்லவே அல்ல. மாறாக அது ஒரு பூர்வகுடி மக்களின் புனிதமான சடங்கு என்கிற சிறிய உண்மையின் விதையிலிருந்து முளைத்து, கடல் கடந்த வீரர்களின் கட்டுக்கடங்காத தங்கம் மீதான பேராசை என்ற உரத்தைப் பெற்று, கற்பனை என்ற நீரால் வளர்க்கப்பட்டு ஒரு கண்டத்தையே விழுங்க நினைத்த ஒரு பிரம்மாண்டமான கட்டுக்கதையாகும். இறுதியில் நாம் கண்டறிந்தது என்ன? தங்கத்தாலான ஒரு நகரத்தையா? இல்லை. மனிதனின் தீராத ஆசைகளையும் எல்லையற்ற கற்பனையையும் சில சமயங்களில் கொடூரமான பேராசையையும் பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடியை. எல்டோரடோ என்பது ஒரு புதையல் அல்ல, அது ஒரு பாடம். 500 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆயிரக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்து கண்டங்களை அலசி ஆராய்ந்த பிறகு அந்த புராணம் அதன் உண்மையான இடத்திற்கு திரும்பியுள்ளது. அது ஒரு தங்க நகரம் அல்ல, மாறாக ஒரு தங்க மனிதனின் கதை. தங்கம் மீதான மோகத்தால் ஒரு கலாச்சாரத்தின் புனிதமான சடங்கு ஒரு ரத்தம் தோய்ந்த புதையல் வேட்டையாக மாற்றப்பட்டது. அந்த பொன்னிற மனிதன் ஏரியில் காணிக்கையாகச் செலுத்தியது நூற்றுக்கணக்கான தங்கக் கலைப்பொருட்களை மட்டுமல்ல, ஒரு முக்கியமான உண்மையையும்தான். உண்மையான செல்வம் என்பது உலோகத்தில் இல்லை, அது நம்பிக்கையிலும் கலாச்சாரத்திலும் தான் இருக்கிறது. எல்டோரடோ ஒரு கட்டுக்கதை என்றால் கடலுக்குள் மூழ்கியதாக கூறப்படும் அட்லாண்டிஸ் நகரத்தின் கதி என்ன?
அல்லது எந்தத் தடயமும் இன்றி மறைந்து போன ரோனோக் குடியேற்றத்தின் மர்மம் என்ன? இது போன்ற ஆழமான மர்மங்கள் நிறைந்த வரலாற்றுப் பயணங்களைத் தொடர நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். எங்கள் Kala Chakaram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐகானை அழுத்துங்கள். அப்போதுதான் நாங்கள் வெளியிடும் ஒவ்வொரு வீடியோவும் 24 மணி நேரத்திற்குள் உங்களை வந்தடையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக முக்கியமாக கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு மர்மமான பயணத்தில் உங்களை சந்திக்கும் வரை வரலாற்றின் பக்கங்களை தொடர்ந்து புரட்டுங்கள்.